வணக்கம் my dear நண்பா நண்பீஸ், நான் உங்களில் ஒருவள் ஜே கே. ஜே கே கிரியேட்டிவிட்டியின் மார்கழி உற்சவ் நாள் இருபத்தி ஒன்பது, திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஒன்பது. சிற்றஞ்சிறு காலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய் பெற்றமேந்துன்னும் குலத்தில் பிறந்த நீ குற்றவல் எங்களை கொல்லாமற் போகாது இற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் முன் தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற இனம் காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். இந்த இருபத்தி ஒன்பதாம் நாள் பாசுரத்துல ஆண்டாள் கோதை கண்ணபரமாத்மானை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க? கண்ணா, அதிகாலையில் உன் பொன் போன்ற தாமரை பாதங்களை வணங்க வந்திருக்கிறோம். ஏன்னா காலையில தானே மார்கழி மாசம் விரதத்தை இருக்கிறாங்க. காலையில நாங்க உன் பாதத்தை வணங்க வந்திருக்கோம். அதற்கான காரணம் என்னன்னு சொல்றாங்கன்னா, பசுக்களை மேய்த்து பிழைக்கும் ஆயர் குலத்தில் பிறந்த நீ எங்களது இந்த சிறு விரதத்தை கண்டு கொள்ளாமல் விட்டு விடாதே. ஏன்னா அவருக்கு நிறைய வேலை இருக்கும் இல்லையா இந்த பிரபஞ்சத்துல. அப்படி இருக்கும் போதும் எங்களோட இந்த சின்ன இந்த விரதத்தை பார்க்காம விட்டு விடாத கண்ணா. நீ கொடுக்கிற ஒரு சின்ன சின்ன பொருள்களுக்காக நாங்க இந்த விரதத்தை கடைபிடிக்கல. சின்ன சின்ன பொருள் இந்த சென்ஸ் ஏதாவது அவர் அவரோட விருப்பப்பட்டு கொடுக்குற ஒரு அணிகலன்கள் ஆகட்டும், ஒரு ஆடை ஆகட்டும், அதுக்காக மட்டும் நாங்கள் இந்த விரதத்தை இருக்கல. ஏழு ஏழு பிறவிக்கும் அவ இந்த குலத்துல பிறக்க வேண்டும் அப்படின்னு இந்த விரதத்தை விரதத்தை இருக்கிறாங்களா. எந்த குலத்துல? ஆயர் குலத்துல அவங்க பிறக்கணும், ஏழு ஏழு பிறவிக்கும் பிறக்கணும்ன்ட்டு இந்த விரதத்துல இருக்காங்களாம். எங்களை உன் உறவினர்களாக ஏற்க வேண்டும். ஏன்னா அந்த குலத்துல பிறந்தவர் தான் கண்ணன். நாங்க ஏழு ஏழு பிறவிக்கும் அதே குலத்துல பிறந்தோம் அப்படின்னா கண்ணனோட உறவினர்களாக தானே இருக்கணும். உன்னோட உறவினர்களாக நாங்க இருக்க வேண்டும். உனக்கு மட்டுமே சேவை செய்யும் பாக்கியத்தை தர வேண்டும். இது தவிர மற்ற விருப்பங்கள் எங்களுக்கு கிடையவே கிடையாது, அதை நீயே அழித்து விடு அப்படின்னு சொல்றாங்களே. அதாவது மற்ற விருப்பம் இருந்தாலும், இது வேணும் அது வேணும், மற்ற விருப்பம் இருந்தாலும் அதையும் நீயே அழிச்சு விடு. ஏழு ஏழு பிறவிக்கும் உன் சேவகனா நாங்க இந்த பூலோகத்துல இந்த ஆயர் குலத்துல பிறந்தா மட்டுமே போதும் அப்படின்னு ஆண்டாள் கோதை இந்த இருபத்தி ஒன்பதாம் நாள் பாசுரத்துல விளக்கி இருக்காங்க. ஓம் நமோ நாராயணாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம். தன்யவாத். நான் உங்களில் ஒருவள் ஜே கே.